ஏன் அந்த மாதிரி நிறுத்துறார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியை இனிமேல் முழுமையாக பகவானுடைய ஸ்மரணையில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த ஒரு சமயத்துல ஆட்சியிலிருந்து விலகுறாங்க. மகாராஜனுடைய பட்சத்துல ஆட்சி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சேவை. ஒரு நல்ல பொலிட்டீஷியனுடைய வாழ்வை எவ்வாறு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நாட்டு மக்களுக்காக பகவானுடைய விஷயங்களை கொண்டு தேசத்தை ஆள்கின்றவர்கள் தன்னுடைய இறுதி மூச்சு வரை அரியாசனையில் உட்கார மாட்டாங்க. ஏன் அவங்க அந்த சிம்மாசனத்துல கடைசி வரைக்கும் உட்கார்றது இல்லை? சரி, இப்படி கேட்டா நல்லா புரியும் எல்லாருக்குமே. ஏன் இப்ப எல்லாருமே சாவர வரைக்கும் பதவியிலே உட்காந்துருக்காங்க? ஆ, பேராசை, வெரி குட். அப்புறம் யுதிஷ்டிர மகாராஜனுடைய பட்சத்துல ஆட்சி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சேவை. It is a very highest duty as equally is considered as a lordship. Rajan அதெல்லாம் வந்துட்டு பகவானுக்கு இதுவா சொல்றாங்க இல்லையா, ஈக்குவலா சொல்றாங்க இல்லையா, அது ஒரு அதிகாரம் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அதிகாரமே கூட மக்களுக்கு திறம்பட செயல்படுவதற்காக, சேவை செய்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிர்வாக அமைப்பே தவிர அதிகாரம் மட்டுமே அவர்களுடைய உள்நோக்கம் கிடையாது. தசரத மகாராஜா அறுபதனாயிரம் வருஷம் வந்துட்டு ஆட்சி செய்யறார். அப்புறம் வந்துட்டு ரிலீஸ் பண்ணிக்கிறார் தன்னை. அதுக்கப்புறம் ராமச்சந்திர மகாபிரபு ஆட்சியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தசரத மகாராஜா வந்து வீக் ஆயிட்டார் அப்படின்னு இல்லை, அவர் வந்துட்டு he want to stop in one point of time. ஏன் அந்த மாதிரி நிறுத்துறார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியை இனிமேல் முழுமையாக பகவானுடைய ஸ்மரணையில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த ஒரு சமயத்துல ஆட்சியிலிருந்து விலகுறாங்க. அப்போ எப்போ வந்துட்டு ஒருத்தருக்கு வந்துட்டு தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியை பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்மரணை இல்லையோ, அவர்கள் வாழ்வினுடைய இறுதி வரை பதவியிலிருந்து விலக மாட்டார்கள்.